சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி, கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாக மாறிவிடும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாக மாறிவிடும். தன்னம்பிக்கை தான் நம் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கை எதிர்பார்த்து நாம் வாழ்க்கையை வாழ எண்ணினால் நமக்கான வாழ்வு அங்கே பறிபோகும். குறையோ நிறையோ நமக்கான வாழ்வை நாமே தீர்மானிப்போம். எது ரசிக்கப்பட்டதோ அதுவே ஒரு நாள் சலிப்பாகும். எது பிரமிக்கப்பட்டதோ அதுவே வெறுக்கப்படும். எது அற்புதம் என்று போற்றப்பட்டதோ அதுவே ஒரு நாள் குப்பையாகவும் போகும். மனித மனங்கள் அவ்வளவுதான். உதாசீனப்படுத்தும் போது கவலை கொள்ளாதீர்கள். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு நாள் உங்களைப் போல் இருக்க வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு தைரியம் உண்டும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். வெளியில் தேடுபவர்கள் வெறுங்கையோடு அலைகிறார்கள். உள்ளுக்குள் தேடுபவர்கள் உலகையே வெல்கிறார்கள். தேடலை தொடங்கு, வெற்றியை முழங்கு. என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள உன்னையே நீ தயார்படுத்திக்கொள். ஏனெனில் எல்லா நேரங்களிலும் வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்பது மட்டுமே நடக்காது. தொலைந்து போன நாட்களை தேட முயலாதீர்கள். வருகின்ற நாட்களை இன்பமாக்குங்கள். சில பெறுதலும் சில மறைதலும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக இருக்கும். உண்மை, உழைப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் உள்ளவர்களுக்கே சோதனைகள் பல வரும். அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலமும் வரும். உன்னுடைய உள்ளத்தில் தவிப்புகளை புரிந்து கொள்ளாதவர்களோடு நீ நெருக்கமாக இருப்பதை விட சிறிது இடைவெளி விட்டு இருப்பதே சிறந்தது. எதுவும் தாமதமாகி விடவில்லை. இந்த நொடி, இந்த நிமிடம் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். முயற்சியை கைவிடாதீர்கள். இருக்கும்போது வெறுத்து விட்டு இல்லாத போது வருந்துவதால் எதுவும் திரும்ப கிடைத்து விடாது. அனைத்தையும் நீ ரசிக்க பழகு, அருகில் இருக்கும் போதே. கஷ்ட காலங்களின் போது பிரச்சனையிலிருந்து விடுதலை வேண்டும் என்று வேண்டுவதை விட எது நடந்தாலும் நல்லதாய் நடக்கட்டும் என்று வேண்டுங்கள். எல்லாம் நல்லபடியாக முடியும். நாம் விதைக்கும் ஒரு விதை நாளை மரமாகும். அதுபோல நாம் நினைக்கும் ஒரு செயல் நாளை நிஜமாகும். நம்பிக்கை இருந்தால் மட்டுமே.
அன்புக்கும் அந்த ஆண்டவனுக்கும் மட்டுமே அடிபணிந்து போ. ஆணவம் பிடித்தவரிடமும் அதிகாரம் காட்டுபவரிடமும் ஒரு நாளும் அடிபணிந்து போகாதே. குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல். ஏனென்றால் உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுக்கிறார்கள். நான் கரெக்டாக சொல்கிறேனா? அன்று காடுகளில் வாழ்ந்த மனிதன்தான் இன்று ration card, Aadhaar card, PAN card, ATM card, debit card, credit card, health card, SIM card, memory card போன்ற பல விதமான கார்டுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.